மார்பக பரிசோதனை என்பது பெண்களில் மிக பொதுவான வகை மார்பக புற்றுநோயின் ஆரம்ப அறிகுறிகளை கண்டறிகின்ற வாய்ப்பை வழங்கும் இலவச பரிசோதனை. உடற்செல்கள் கட்டுப்பாட்டற்ற விதத்தில் பிரியும் போது புற்றுநோய் உருவாகிறது. ஆரம்பத்தில் கண்டறியாவிட்டால் உடலில் மற்ற பகுதிகளுக்கு பரவலாம். 50 முதல் 70 வயதினர் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மார்பக பரிசோதனை செய்யவும். நீங்கள் சோதனைக்கு அழைக்கப்படவில்லை என்றாலும் தகுதியுடையவர் என உணர்ந்தாலும் உங்கள் பொது மருத்துவரிடம் பேசுங்கள். வழங்கப்படும் பரிசோதனை மாம்மோகிராம். மார்பக புற்றுநோயின் ஆரம்ப அறிகுறியை காண மாம்மோகிராம் எக்ஸ்ரே எடுக்கிறது. நோயாளி மாற்றங்களை கவனிக்கும் முன்பே எக்ஸ்ரே புற்றுநோயை கண்டறியும். உங்களுக்கு அருகிலுள்ள மார்பக சோதனை பிரிவில் ஒரு சந்திப்பு நேரத்துடன் அழைப்பு கடிதத்தை பெறுவீர்கள். நடமாடும் அல்லது உள்ளூர் மருத்துவமனை மார்பக சோதனை பிரிவில் இதை காணலாம். சந்திப்பு சிரமமெனில் மாற்றியமைக்க ஸ்கிரீனிங் அலுவலகத்தை அழைக்கவும். உங்களுக்கு துணையோ அல்லது நடமாடுவதில் உதவியோ நியாயமான சரி செய்தலோ தேவையெனில் குறிப்பிட்ட கலாச்சார தேவைகள் இருந்தாலோ சந்திப்புக்கு முன் எங்களை அழைக்கவும். சந்திப்பு நேரத்தில் மாமோகிராஃபர் தகுதி சோதனை அறைக்குள் அழைப்பார். உங்கள் மாம்மோகிராம் எப்பொழுதும் பெண் மாமோகிராஃபரால் செய்யப்படும். தகுதி சோதனை 5 முதல் 6 நிமிடம் நீடிக்கும். நீங்கள் உடை மாற்ற தனி பகுதிக்கு அனுப்பப்படுவீர்கள். மேலும் எங்கள் குழு உங்களை மரியாதையுடன் நடத்தும். இந்த இயந்திரம் மார்பகத்தின் எக்ஸ்ரே படங்களை வெவ்வேறு கோணத்தில் எடுக்கும். நீங்கள் கொஞ்சம் அழுத்தத்தை உணரலாம். இது அசௌகரியமாகவும் இருக்கலாம், ஆனால் படம் சில வினாடி மட்டுமே நீடிக்கும். மாமோகிராஃபர் செயல்முறையை விளக்கி நீங்கள் சௌகரியமாக இருக்க செய்வார். படங்கள் எடுக்க மார்பகம் எக்ஸ்ரே இயந்திரத்தில் வைக்கப்பட்டு இரண்டு தட்டையான பிளாஸ்டிக் தட்டுகளுக்கு இடையே மெதுவாக அழுத்தப்படும். இது மார்பை நிலையாக வைக்க உதவுகிறது. தெளிவான படத்தை பெற மார்பு திசுக்கள் முழுதும் சமமாக அழுத்த அனுமதிக்கிறது. நீங்கள் அழுத்தம் அல்லது அசௌகரியத்தை உணரலாம், ஆனால் சில வினாடிகள் மட்டுமே. தகுதி சோதனையின் இந்த பகுதியின் போது அசையாமல் இருப்பது முக்கியம். படம் எடுத்தவுடன் உங்கள் மார்பகம் இயந்திரத்திலிருந்து விடுவிக்கப்படும். பின்னர் இயந்திரம் வேறு கோணங்களிலிருந்து படம் எடுப்பதற்காக சாய்க்கப்படும். இது மற்ற மார்புக்கும் செய்யப்படும். எங்கள் பணியாளர்கள் முழு ஆதரவுடன் உங்கள் அனுபவம் சௌகரியமாக இருப்பதை உறுதி செய்கிறார்கள். 2 முதல் 3 வாரங்களுக்குள் முடிவுகளை கடிதம் மூலம் பெறுவீர்கள். உங்கள் மார்பக பரிசோதனை முடிவுகளை உங்கள் பொது மருத்துவரும் பெறுவார். பெரும்பாலான மக்கள் சாதாரண முடிவை பெறுகிறார்கள். ஆய்வுக்காக உங்களை பார்க்க வேண்டியதிருந்தால் சோதனை அலுவலகம் பின்தொடர்தல் மதிப்பீட்டு விவரத்துடன் உங்களுக்கு கடிதம் அனுப்பும். மாம்மோகிராம் செய்து 21 நாட்களுக்குள் உங்கள் சந்திப்பு நிகழ வேண்டும். 71 வயதில் அழைப்புகள் நிறுத்தப்படும். பிறகும் நீங்கள் உள்ளூர் தகுதி சோதனை பிரிவை அழைத்து தகுதி சோதனையை கோரலாம்.
தகுதி சோதனை சந்திப்புகள் சோர்வாக உணர செய்யலாம் மற்றும் பரபரப்பான பணிக்கு சிரமம் ஏற்படுத்தலாம். நேரம் எடுக்காது உங்கள் உயிரை காப்பாற்றும். அழைத்தால் சந்திப்பில் பங்கேற்கலாம். உள்ளூர் மார்பக சோதனை தொடர்பு விவரம். Chelmsford and Colchester 01206 748 339. South East Essex 03 004 43 54 22.